Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் ஊறுகாய், இந்த சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை நம்ம அப்படியே ஃபீல் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து நம்ம ஊறுகாய் செஞ்சு சாப்பிட போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஸோ நெல்லிக்காய் மரம் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு இருக்குது. கீழே இருக்கிறதெல்லாம் ஆல்ரெடி எல்லாம் பறிச்சாச்சு. இப்போ நல்லா வந்து இந்த பழுத்ததெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மேலே இருக்குது கொத்து கொத்தாக. கீழே பார்த்தீங்கன்னா ஓரளவு எல்லாமே எடுத்தாச்சு. ஸோ மேலே பாருங்கள், உங்களுக்கு அந்த கலர் டிஃப்ரென்ஸே வந்து நல்லா தெரியும். அது ஒரு மாதிரி நல்ல பேல் எல்லோவாக இருக்கும். நெல்லிக்காவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் இருக்கும். அந்த மாதிரி பார்த்து மேலே இருக்கிறதுனால இந்த மரமும் நம்ம ஏறி பறிக்க முடியாது. அதனால் ஏதாவது ஒரு குச்சி வச்சுட்டு நம்ம அதை வந்து அடித்து விட்டோம் அப்படின்னா கீழே விழுந்துடும். அப்போ நம்ம அதை எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நான் மேலே இருக்கிற நெல்லிக்காயெலாம் வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன் நான். பாருங்கள், இது வந்து நல்ல கலர் பார்த்தீங்களா, உங்களுக்கு நல்லா தெரியுது. ஓரளவு சைஸும் நல்லாயிருக்கு. ஸோ இது வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இதை வெறுமனே நம்ம உப்பு மிளகாய் வச்சும் நம்ம சாப்பிட்லாம். அது மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பட் இந்த சீசனில் என்ன ஆகும்னா இரும்பல் வந்துடும். ஒரு மாதிரி தொண்டை வந்து ஒரு மாதிரி கரகரன்னு ஆகிற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் இது மாதிரி ஊறுகாய் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம எப்படியும் தயிர் சாதம் சாப்பிட்றப்போ கூட சாதத்துக்கு சேர்ந்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஊறுகாய்க்கு வந்து நான் ஒரு கையளவு நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த ஊறுகாய் வந்து ஒரு வாரம் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ நம்ம கீழே அடித்து தானே எடுத்துகிட்டு வந்தோம். அதனால் வந்து நல்லா ஒரு கப்பில் தண்ணி வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். அது கழுவி எடுத்ததுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பரில் இந்த மாதிரி வச்சு அந்த ஈரம்லாம் எடுத்துட்டேன். நான் டக்குன்னு இப்போயே செஞ்சிடுறேன். ஸோ ஒரு நல்ல அடி கனமான பாத்திரத்தில் வந்து நல்லா தாராளமாக 2.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து இந்த நெல்லிக்காவை போட்டுட்டு நான் நல்லா வந்து கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கிறேன். இதை வந்து சில பேர் வந்து வேக வச்சும் செய்வாங்க. இதே பெரிய நெல்லிக்காய் அப்படின்னா நீங்கள் வேக வச்சு அந்த தண்ணியோடு செய்யலாம். இதை வேக வச்சு செஞ்சால் என்ன ஆகும்னா, இப்போ நம்ம ஏற்கனவே அது ஒரு வாரம் தான் தாங்கும். வேக வச்சு செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இது எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ஃப்ரை பண்ணுறப்போ நல்லா வந்து கலர் வந்து நல்லா மாறுது.
ஸோ ஓரளவு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதை ஆறட்டும். இப்போ வந்து நம்ம ஊறுகாய்க்கு தேவையானது என்னென்னா, இப்போ நான் ரொம்ப கம்மியான குவான்டிட்டி எடுத்திருக்கனால சும்மா ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு, கொஞ்சம் வந்து வெந்தயம், அது ரெண்டையும் நல்லா வறுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச இந்த நெல்லிக்காய், அதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள். சில பேர் வந்து மஞ்சள் தூள் போடுவாங்க, சில பேர் வந்து போடுறதில்ல. அது வந்து நம்ம ஆப்ஷனல் தான். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் இல்லை உங்களுக்கு வந்து எந்த ஃப்ளேவர் மிளகாயோ அது போட்டுக்கோங்க. இது போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். எவ்வளோ கொஞ்சம் எல்லாமே உப்பு மிளகாய் தூள்லாம் ஜாஸ்தி போடுங்க. ஏன்னா இது வந்து நல்ல புளிப்பாக இருக்கும், அந்த துவர்ப்பும் இருக்கும். ஸோ அப்போ சேர்த்து சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் வந்து அந்த கடுகும் வெந்தயமும் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நான் மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சில பேர்த்துக்கு வந்து இது கொர கொரன்னு அரைச்சி போட்டால் பிடிக்கும். நான் வந்து கொஞ்சம் நைஸாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த குவான்டிட்டிக்கு இந்த அளவுக்கு வந்து போதும். இப்போ வந்து அது ஏற்கனவே வந்து கொஞ்சம் லைட்டாக சூடாகவும் இருக்கும். அந்த எண்ணெயிலே வந்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. அது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அந்த வணக்கின அதே பாத்திரத்திலே வந்து இன்னும் ஒரு 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பெருங்காயம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் எடுத்து ஊற்றிடுங்க. அவ்வளோதான். இதை வந்து இப்போ நல்லா நான் வந்து அந்த எண்ணெயோடு சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். அந்த பெருங்காயம், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு, அப்புறம் நம்ம அந்த அரைச்சி போட்ட அந்த இது, அது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது கொஞ்சம் நல்லா ஊறிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வரும். ஸோ இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. ஸோ நான் வந்து தயிர் சாதம் ஆல்ரெடி ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ செஞ்ச ஊறுகாய் வந்து அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதில் ஒரு 3 பீஸ் வச்சுட்டு அப்படியே தயிர் சாதத்து கூட சாப்பிட்டோம் அப்படின்னா தேவாமிர்தமாக இருக்குங்க. ஊறுகாய் பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பீங்கான் பாட்டிலோ இல்லை கிளாஸ் பாட்டில்லையோ போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வாரத்துக்குள்ளே யூஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.